இதில் இருந்தால் எனக்கு காளான் முளைக்கும். காளான் தான் பாருங்க, எத்தனை அடுக்கு இருக்குன்னு பாருங்க. இது வந்து பைக்கல். இப்படியே நாங்கள் தூக்கிக்கொண்டே போகலாம் போத்திரோட. பாருங்க எப்படி இருக்கு காளான், பிடுங்கி எடுத்துட்டோம். வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொலி தான். இன்றைக்கு நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒட்டுசுட்டான் மாவட்ட விவசாய பயிற்சி நிலையத்துக்கு தான் வந்திருக்கிறோம். ஏன் இங்கே வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து காளான் உற்பத்தி செய்யணும். ஒரு இயற்கை முறையில் காளான் வந்து உற்பத்தி செய்யணும். அதைத்தான் வாங்கி நல்ல ஒரு கறி வைக்க போகிறோம். அதுதான் இந்த வீடியோவை முழுமையாக பார்க்க போகிறோம். உண்மையிலேயும் காளான் பார்த்தீங்கன்னா, உண்மையாக நாங்கள் வீட்டில் காளான் சமைக்கிறோம்னா எங்கேயாவது புத்தில் இல்லாட்டி எங்கேயாவது நிலத்தில் முளைச்ச காளானை தான் பிடுங்கி சாப்பிடுவோம். இங்கே வந்து ஒரு சிறந்த முறையில் உற்பத்தி செய்யணும் காளான் வந்து. கூடுதலாக வந்து ஒரு மருந்தோ ஒரு பசலையோ ஒன்றும் பாவிக்காமல் எங்களுக்கு வந்து தீங்கி விளைவிக்காத முறையில் வந்து இங்கே வந்து காளான் உற்பத்தி செய்யணும். அங்கே வந்து நாங்கள் காளான் எங்கட கையாலேயே பிடிங்கி தான் நல்ல ஒரு காளான் கறி வைக்க போகிறோம். அதுதான் இந்த வீடியோ முழுமையாக பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் நிற்கிற இடங்களை பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்ல ஒரு வடிவாக இருக்குது. அப்படியே வாங்க, நாங்கள் போய் இப்போ காளானை பிடுங்கி எடுப்போம். அப்படியே இஞ்சால பாருங்கள், இந்த பசலி கீரையை பாருங்கள் எப்படி இருக்குண்டு. நல்ல வடிவாக தடியெல்லாம் கட்டி ஏற்றி விட்டிங்கன்னா பார்க்க ஆசையாக இருக்குது. பாருங்கள் அப்படி ஏறுதுண்டு. நல்ல ஒரு வடிவாக இருக்குது. இப்போ நாங்கள் காளான் பிடுங்க காளான் ரூமுக்கு போவோம். இதுக்குள்ளே தான் காளான் செய்திருக்கணும். இப்போ திறந்து கொண்டு உள்ள போவோம். இப்போ நாங்கள் காளான் கொட்டிலுக்குள்ளே வந்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குண்டு. பாருங்க எப்படி இருக்கு காளான். பார்க்கவே நல்ல வடிவாக இருக்குது. ஒரு காளான் தான் பாருங்க, எத்தனை அடுக்கு இருக்குன்னு பாருங்க.
அதை விட இது ஒரு வித்தியாசமான முறையில் செய்திருக்கணும் பாருங்க. போதில்லை, இது வந்து பைக்கல். இப்படியே நாங்கள் தூக்கிக்கொண்டே போகலாம் போத்திலோட. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு வடிவாக இருக்குது. இந்த காளானுக்கு வந்து ஒரு மருந்தோ ஒரு பசலையோ ஒன்றுமே போடுறதில்ல. இந்த பேக்கெட்டுக்குள்ளே வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மரத்தூசும் தவிடும் கடலை மாவும் எல்லாம் சேர்ந்து நல்லபடியாக குழச்சி அவிக்கணும். அவிச்சு தான் இந்த காளானை வந்து நாங்கள் உற்பத்தி செய்யணும். இதுக்குள்ளேயே வந்து தவிட்டில் பசலை இருக்குது, கடலை மாவில் பசலை இருக்குது, அதுலேயே இந்த காளான் வந்து வளர்ந்து கொள்ளும். இந்த காளானை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து சின்ன இப்போ தான் பெருகுது, இது வளரணும் இன்னும். இதெல்லாம் நாங்கள் பிடுங்கி எடுக்கலாம். நாங்களும் வீட்டில் காளான் செய்கிறோண்டா ஒரு இருட்டு ரூம் இருக்கணும். பாருங்கள், வடிவா நல்ல வடிவா அடைச்சிருக்கணும். இருட்டு ரூம் தான் வரும். அதை விட வந்து குளிர்காலம் இருக்கணும். நல்லா உள்ளுக்கு வந்து நல்ல வெக்கையாக இருக்கக்கூடாது. நல்லா குளிராக இருந்தால் தான் காளான் நல்ல வடிவாக வரும். இங்கே இருக்குது பாருங்க. எனக்கு இந்த போத்தில் பார்க்க தான் நல்ல ஒரு வடிவாக இருக்குது. இப்படியே நாங்கள் கறிக்கு தேவையான காளானை பிடுங்கி எடுப்போம். எப்படி இருக்குன்னு பாருங்க காளான்.
பாருங்க எப்படி இருக்கு காளான், பிடுங்கி எடுத்துட்டோம். இப்படியே நாங்களே கொண்டே சமைப்போம் காளானை. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ காளான் வந்து போடப்படுது. இதுக்குள்ளே வந்து என்னென்ன சேர்க்கணுமென்றது நாங்கள் ஒரு அரைஞ்சு கொள்வோம் என்ன. ஆனால் இதுக்குள்ளே வந்து என்னென்ன சேர்க்கணும்?
இதுக்குள்ள மரத்தூசு சேர்க்குறாங்க, கடலை மாவு சேர்க்குறாங்க, தவிடு, மக்னீசியம் சல்பேட்டுன்னு சொல்லி ஒரு உப்புண்டு, மற்ற கல்சியம் கார்பனேட் சுண்ணாம்பு.
இதுகளெல்லாம் வந்து சேர்த்தா தான் அதுக்கு வந்து நாங்கள் பசலை போட தேவையில்லை.
அதுக்கு பசலை போட தேவையில்லை.
இதுக்குள்ளே இந்த பழத்தினுக்குள்ளே வந்து நாங்கள் துறந்து பசலை போட தேவையில்லை. பாருங்க, இதுக்குள்ளே வந்து நல்லபடியாக போட்டு இறுக்கி விட்டால் சரி. இதெல்லாம் போட்டு இறுக்கி போட்டால் அதுக்கப்புறம் அவிக்கணும். இது வந்து கிட்டத்தட்ட பாருங்க, இந்த புட்டுக்கு நாங்கள் மாக்குழைப்போம் அந்த பருவத்தை குழச்சி எடுக்கணும். இதுக்குள்ளே வந்து பைக்குள்ளே போட்டு இறுக்கி விட்டால் அப்படியே இறுகி போயிருக்கும். இங்கே பாருங்க, இப்போ பைக்குள்ளே போட்டு அடுக்கப்படுது. இதைத்தான் நாங்கள் இனி அவிச்சு எடுக்கணும். நீராவியில் வந்து 2 தொடக்கம் 3 மணத்தியாலம் நல்ல கொதி நீராவியில் அவிச்சு எடுக்கணும். அப்போ தான் இதுக்குள்ளே இருக்கிற பாக்டீரியாக்கள் எல்லாம் இறந்து போகும். அப்படி தானே என்ன?
ஓ, அவிச்சு எடுத்து போட்டு ஆற வச்சு தான் வித்தி போடப்படும். முதல் நாள் அவிச்சு 4 மணி நேரம் அவிச்சு எடுத்து 3 மணி நேரம் அவிச்சு எடுத்து போட்டு அதை எடுத்து அடுத்த நாள் தான் வித்தி போடுறது. ஆற வச்சு போட்டு.
ஆற வச்சு தான் வித்தி போடணும்.
ஓ, ஹீட்டோட போடக்கூடாது.
நல்ல வடிவாக இறுக்கி விடணும்.
இங்கே பாருங்க, அந்த சுருக்கு இல்லாமல் இப்படி பொலிசிங்காக வரணும்.
அப்படியே இங்கே பாருங்க, இப்போ வந்து காளான் வந்து இதுக்குள்ளே அவிக்கணும். ஒரு 2-3 மணத்தியாலம் அவிச்சு எடுக்கணும். அதுவும் வந்து கொதி நீராவிலாம் அவிச்சு எடுக்கணும் இந்த காளானை வந்து. பாருங்க வந்து எப்படி அவிக்குதுன்ற இருக்கா நாங்களும் இருக்கா திறந்து பார்ப்போம். இதே ஏன் அவிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற பாக்டீரியாக்கள் நுண்ணங்கிகள் எல்லாம் இறந்து போகிறதுக்காக தான் வந்து இதை வந்து நாங்கள் கொதி நீராவியில் அவிக்கிறாங்க. அப்போ தான் காளான் வந்து நல்லபடியாக பூக்கும். அதோட வந்து காளானுக்கு வர நோய்கள் வந்து குறைவடையும். அதுக்காக தான் வந்து அவிச்சு எடுக்கிறது. பாருங்க எப்படி இருக்குண்டு. இப்போ இந்த காளான் பொதியெல்லாம் அவிச்சு எடுத்துட்டோம் பாருங்க. இனி வந்து வித்தி போடுறது. இதில் இருந்தால் இனி காளான் முளைக்கும். இதுதான் பாருங்க காளான் வித்தி.
இப்படி போட்டு
இந்த விதையில இருந்து தான் காளான் வந்து முளைக்கிறது.
பாருங்க,
இதுக்கு ஏன் வந்து இந்த நாலு மூலையிலையும் வந்து விளக்கு கொளுத்துறது?
வேறு பங்கசுகள் உள்ளே வந்துடாமல் கொளுத்துறது.
ஆஹா. இந்த காளானை வந்து இந்த பேக்கெட்டுக்குள்ளே போட்டு 21 நாள் வைக்கணும். வச்சா இப்படி வெள்ளை அடிச்சு கொண்டு வரும் பாருங்க. 21 நாளை அப்புறம் தான் அடுத்து வெளியில் வைக்கணும். அது மட்டும் இந்த இருட்டு ரூமுக்குள்ளேயே இருக்கணும். அப்போ தான் வெள்ளை அடிக்கும். இதெல்லாம் இப்போ வெள்ளை அடிச்சு கொண்டு வருது.
இன்றைக்கு எங்களோட சமையல் காளாங்கறி தான் நாங்கள் வைக்க போகிறோம். தம்பி காளான் பண்ணி கொண்டு வந்துருக்கிறார். இது ஃபார்மில் தான் பண்ணி கொண்டு வந்த காளான்.
ம்
இது உற்பத்தி செய்கிற காளான். சில இடங்களில் இந்த புத்து வழியாக மழை காலத்தில் முளைக்கும், அந்த மர வழியாக அப்படி முளைக்கிறது. அந்த காளான் இல்லை இந்த காளான்.
ம்
இந்த காளான் நாங்கள் உற்பத்தி செய்கிற காளான் தான் இது. இது விதை போட்டு தான் உற்பத்தி செய்கிறவ ஃபார்மில்.
பாருங்க எப்படி அந்த அடுக்கடுக்கு மாதிரி இருக்கு.
அடுக்கடுக்காக இருக்குது. ஒரு காளான பாருங்க எத்தனை காளான் இருக்குண்டு.
ம். காளான் கறி சாப்பிட்டா விடவே மாட்டீங்க நம்ம. இறைச்சி கறி என்ன இறைச்சி கறி?
இறைச்சி கறி மாதிரி தான், இறைச்சி கறி காய்ச்சுற மாதிரி தான் காய்ச்சவும் வேணும். ஆனால் இறைச்சி கறி மாதிரி இருக்கும். சில பேர் சொல்லிவிடும் காளான் கறியை மச்சம்னு சொல்லி.
ம்.
ஆனால் அது மச்சம் இல்லை.
இல்லை இல்லை, கூடுதலாக வந்து இந்த காளான் வாங்குறது வந்து யாருன்னு நினைக்கிறீங்க? ஐயர் மாதிரி தான் முழு முழு பேரும் வந்து இந்த கூடுதலாக இந்த காளான் வாங்குறது.
ஆனால் சில வயது போனாங்க சொல்லுவினோம், வயது போனார்கள் இது மச்சம் கொண்டு சாப்பிட எனக்கு சில பேர் காளான் சொன்ன உடனே. நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் சாப்பிடுவோம். இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் அரை கிலோ காளான் வாங்கி வச்சிருக்கிறோம். அதோட தேவையான பச்சை மிளகாய், உள்ளி, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட பெருஞ்சீரகம், வெந்தயம், இறைச்சி சிறகு இடித்து தூளாக்கி வச்சிருக்கிறோம்.
ம்.
இவை எல்லாத்தையும் வச்சு கொண்டு நல்ல ஒரு பிரட்டல் செய்ய போகிறோம், காளான் பிரட்டல்.
அப்போ நாங்கள் காளானை துப்புராக்கி எடுப்போம்.
ஆனால் நாங்கள் துப்புராக்கி எடுப்போம். நாங்கள் இப்போ காளானை கழுவி எடுப்போம்.
கழுவி எடுத்து போட்டு தான் பட்டோணும்.
கழுவி எடுத்து போட்டு கொஞ்சம் பார்த்து வடிவாக வெட்டணும்.
ம். இதுக்கு வந்து அந்த புழு பூச்சி எதுவுமே இல்லை. நாங்கள் வந்து இந்த புத்துல முளைச்ச காளான் அப்படின்னா தான் வடிவாக பார்த்து தான் போகணும். இதில் வந்து எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லணும். ரெண்டாலும் இருக்கா வடிவாக பார்க்கணும் வேணாமா?
இது அந்த நெட்டுக்குள்ளே உள்ள காளான் தானே, நெட் கட்டி தான் அது காளான் விதை போடுறோம்.
ம்
பூச்சி எழுதுகள் இது போகாமல்
ம். நாங்கள் வீட்டிலேயும் செய்யலாம் காளான்.
செய்யலாம் தானே. அந்த நெட்டெல்லாம் கட்டி படிப்பாக செய்யணும்.
ம்.
சும்மா நாங்கள் சரியான இடங்களில் போடலாம்.
இப்படியே நல்ல வடிவாக கழுவி வட்டி எடுப்போம் நம்ம காளானை.
ஒரு தண்ணியில் கழுவினா காணுமோ, இன்னொரு தண்ணியில் கழுவுவோம்.
இன்னொரு தண்ணியில் கழுவணும்.
ம் படிவாக போண்டாக்கும்.
நல்ல பூ மாதிரி இருக்குது.
ம்.
இது தண்ணியை குடிச்சு வச்சிருக்குது. இது அவிக்கிறதுக்கு இதில் இருக்கிற தண்ணி வேணும்.
ம். தண்ணி விட தேவையில்லை.
தண்ணி விடும். இது சட்டிக்கு போட்டு விடுங்க.
அப்படியே எவ்வளோ காலானையும் பட்டி எடுப்போம் நம்ம.
இவ்வளோத்தையும் பட்டி இருக்கும். இப்போ பார்க்க தான் பொலிவாக இருக்குது. அப்படின்னு சொன்னது கொஞ்சம் வரும்.
அடுத்த மழை வர கடையில் கறி வைக்கணும்.
அடுத்த மழை பெற போகுது. இப்போ அதுதான் பிரச்சனை.
என்ன இப்போ மழை காலம் மண்டபடியாக இருந்து சமைக்கல அது.
வெளியில் சமைக்கிறதும் கஷ்டம். மழை வந்துடும் திடீரென்று.
ம்.
நாங்கள் இப்போ காளான் எல்லாம் நல்லபடியாக கழுவி எடுத்து வட்டி வச்சிருக்கிறோம். இனி காளாங்கறி சமைக்க தொடங்குவோம். அடுப்பை மூட்டுவோம்.
அடுப்பை மூட்டுவோம்.
மழை பெற போது கூட அதுக்கு அடுப்பை மூட்டுவோம்.
அடுப்பு மூட்டுறோம் கொஞ்சம் கஷ்டம், மூட்டி எடுப்போம்.
எங்களுக்கு இப்போ அடுப்பு நல்லா எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் அடுப்பில் சாச்சடியை வைப்போம்.
இருந்து சமைக்க இயலாது.
இருந்து சமைக்கலாம், நின்று சமைப்போம்.
ம்.
ஒரு சட்டி நல்லா சூடு ஏறிட்டுது. நாங்கள் தேவையான எண்ணெயை விடுவோம். நாங்கள் வெங்காயம், பச்சை மிளகா, உள்ளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் வதக்கி எடுப்போம். அதோட வெந்தயம் சேர்த்துக் கொள்வோம். அதோட பெருஞ்சீரகம் சேர்த்துக் கொள்வோம். நல்லா வதக்கி விடுவோம். உங்களுக்கு இப்போ பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டுது. நாங்கள் இனி காளானையும் கொண்டு பிரட்டி விடுவோம்.
வெளியில் விழுந்து விடுவோம்மா.
நாங்கள் தான் விட்டுருவோம்.
ஏனண்டை மண் சட்டியை கறி வைக்க இல்லையாண்டா காளான் வந்து சட்டிக்குள்ளே போட்டோன்னு நிறையா வந்துடும். அதால் கொஞ்சம் பெரிய சட்டியாக இருக்கணும்.
நல்லா பிரட்டி விடுவோம். நாங்கள் அளவான உப்பை சேர்த்துக் கொள்வோம். அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் வந்துருந்தானே, அதாவது குறைஞ்சி போட்டுருக்குறோம் உப்பு.
ம்.
அளவான தூளும் சேர்த்துக் கொள்வோம். மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து பிரட்டி விடுவோம். இறைச்சி துண்டு மாதிரி இருக்குது.
ம்.
நாங்கள் மூடி விடுவோம், அவியட்டும்.
இப்போ வந்து மழை தூர்றபடியாக பாருங்க, அம்மா குடாயும் பிடிச்சி கொண்டு இருக்கிறோம்.
திறந்து பார்ப்போம்.
இப்போ மழையாண்டபடியாக கறியை உள்ளே கொண்டு வந்துட்டோம்.
நல்லா வத்திட்டுது.
ம்.
நல்லா வத்தி கொண்டு வந்துட்டோம். நாங்கள் இனி பாலை விடுவோம். கணக்கு பால் தேவையில்லை. நல்லா பிரட்டி விடுவோம். நல்லா வத்தி பிரட்டெல்லாம் பிரட்டும்.
மூடி விடுவோம் நம்ம.
மூடி விடுவோம். நாங்கள் திறந்து பார்ப்போம். எப்படி இருக்குது கறி. நல்லா வத்திட்டுது.
ம்.
இதுக்கு நாங்கள் அளவான இறைச்சி சரக்கு சேர்ப்போம். நல்லா இடிச்சு பவுடர் ஆக்கி வச்சிருக்கிறோம்.
அப்போ தான் இறைச்சி கறி வாசம் பெறும்.
இறைச்சி கறி வாசம் தான் பெருகுது. எங்களுக்கு இப்போ கறி நல்லா வத்திட்டுது. நாங்கள் இனி இறக்கி ஆற வச்சுட்டு அப்புறம் தேசிக்காய் புளியை சேர்த்து கொள்வோம்.
இறக்கி எடுப்போம்.
இறக்கி எடுப்போம்.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
காளான் கறி என்று சொல்லவே இயலாது.
ம்.
இதோட வந்து நாங்கள் தேசிக்காய் புளியை சேர்த்து கொள்வோம். விதை இருந்தாலும் மட்டும் தான் கரண்டியை புளிக்கிறது.
ம். விதை இருக்கு.
இருக்குதான். இது ஊர் தேசிக்காய். நான் புளியை விட்டு இப்படியே விரட்டி விடுவோம்.
அப்போ நாங்கள் வந்து சாப்பிடுவோம் நம்ம.
இது சாப்பிட தொடங்குவோம்.
இப்போ நாங்கள் சாப்பிடுவோம். இந்த கறியை பார்க்க எனக்கு ஞாபகம் வரதாமா கனவா கறி மாதிரி இருக்கு.
கனவா கறி மாதிரி தான் இருக்குது.
ம். இந்த பச்சை அரிசி சோறோட சாப்பிட போகிறோம். சாப்பிடுவோம். இப்போ நாங்கள் கறி ஆச்சி எடுத்துட்டோம். சுட சுட சாப்பிட்டு பார்ப்போம். என்ன இன்றைக்கு இருந்து சாப்பிடல, மழை தானே, நின்று கொண்டு தான் சாப்பிடணும். நல்ல ஒரு சுவையாக இருக்குது காளான் கறி. நான் சொன்ன மாதிரி கனவா கறி மாதிரியே இருக்குது. யாரும் வந்தா காளானை வாங்கி சமைச்சு கொடுத்தா சொல்லுவினும் கனவா கறின்னு தான் சொல்லுவினும் போல கிடக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு சுவையாக இருக்குது. வித்தியாசமே தெரியல காளான் கறிக்கும் கனவா கறிக்கும். இப்போ தான் தெரியுது ஏன் ஐயராக்கள் இதை கூடுதலாக விரும்பி சாப்பிட்றது இல்லைண்டா. எப்படி நல்லபடியாக சமைச்சா மச்சா கறி மாதிரி இருக்கு.
இருந்துட்டு இறைச்சி கறி வாசமும் பெறுது, இறைச்சி கறி மாதிரியும் இருக்குது. இனி அம்மா சொல்லுவா, கிழமைக்கு அப்படியும் ஒரு 2-3 தினம் காளான் கறி வைப்போம் உண்டு. நீங்களும் இப்படி காளான் கிடைச்சா இப்படி ஒரு கறி வச்சு சாப்பிட்டு பாருங்க. அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்வோம். இப்போ உங்களுக்கு பொழுது போட்டு கொண்டு வருது, அதை விட மழை வருது. இப்போ மீண்டும் ஒரு அடுத்த நாள் சந்திப்போம். பாய் பாய்.